நான் யார்? புழு. பிரச்சனைகள் காளைகளாக இருக்கலாம், பிரச்சனைகள் சிங்கமாக இருக்கலாம், பிரச்சனைகள் நாய்க்கூட்டமாக இருக்கலாம், இருக்கிறதுலேயே பெரிய பிரச்சனை காண்டாமிருகமாக இருக்கலாம். அந்த காண்டாமிருகம் கொம்புல கூட நாம இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுவாரு, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு காண்டாமிருகத்திற்கு ஒத்த பலம் இருக்குது. வாசிருக்கீங்களா? அதுதான் இருக்கிறதுலேயே அதிகமான பலம் உள்ளது. எல்லாமே முடிஞ்சிச்சு, இனி எதுக்கு ஜெபம் பண்ணணும்? ஏன் சூழ்நிலை மாறாதுங்க. கவனிங்க, இதிலிருந்து நாம் பெறுகிற செய்தி என்ன தெரியுமா? உலகத்துல இனி ஜெபம் பண்ணி பிரயோஜனமே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையே இல்லை. முத அதை நம்புங்க. காண்டாமிருகத்தின் கொம்புகளுக்கு போகும் பொழுது, கொம்புல இருக்கும் பொழுது நீங்கள் நானும் கூப்பிடுவோமா? நீ அவ்வளவுதானே, காண்டாமிருகம் தான் இருக்கிறதுலே பலம் உள்ளது, நான் யாரு? புழு. இனி அவ்வளவுதானே, இனி என்ன இருக்கு? ஆனா ஆண்டவரே, இப்ப முதல்ல பிரச்சனை வந்து காளை மாதிரி இருந்துச்சு, ஜெபம் பண்ணேன். அடுத்தது பிரச்சனை சிங்கமா மாறிச்சு, அடுத்தது நாய் கூட்டமா மாறிச்சு. இப்ப எங்க போயிட்டேன்? இப்ப என்ன வந்துருச்சு எனக்கு முன்னாடி? காண்டாமிருகமே வந்துருச்சு. கவனிங்க, காண்டாமிருகம் வந்ததுக்கு அப்புறம் கொம்புல குத்தி தூக்கிருச்சு. சொல்றாரு பாருங்க, காண்டாமிருகத்தின் கொம்புகளில் இருக்கும்போது, எவ்வளவு உண்மை பாருங்க, அது பைபிளை எவ்வளவு கவனமா செய்யணும் பாருங்க. காண்டாமிருகத்தின் கொம்புகளில் இருக்கும்போது எனக்கு செவி கொடுத்து அருளினீர்.